டியூபர்குலோசிஸ் வந்து பெண்களை எப்படி பாதிக்கும் அண்ட் இதனால வந்து குழந்தையின்மை வரலாமா அப்படின்னு வந்து நிறைய பேர் ஒரு ஒரு டவுட்டோட பார்ப்பாங்க. டியூபர்குலோசிஸ் பெண்களையும் பாதிக்குமா அப்படின்ட்டு. எஸ், இது வந்து ரொம்ப காமனாக பெண்களை பாதிக்கும். அதுவும் இந்தியாவில் developing countries like India, China இருக்கிற கண்ட்ரீஸில் வந்து கண்டிப்பாக வந்து பெண்களையும் பாதிக்கலாம். பட் ஆண்களை பொறுத்த வரைக்கும் இது என்ன பண்ணும்னா, மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து இருமல், சளி, ஸோ வந்து அந்த நுரையீரலை தான் நிறைய பாதிக்கும். பட் பெண்களுக்கு அந்த நுரையீரல் தவிர இந்த டியூபர்குலோசிஸ் பாக்டீரியா வந்து பிளட்லேயோ இல்லை வந்து லிம்பாட்டிக் சிஸ்டம் வழியாவோ மித்த ஆர்கன்ஸ்க்கு பரவலாம். ஸோ என்ன ஆகும், வயிற்றுல இருக்கிற நம்ம குடலுக்கு பரவலாம். குடலுக்கு பக்கத்தில் தான் வந்து நமக்கு யூட்ரஸ், கருக்குழாய் எல்லாமே இருக்குது. ஸோ யூட்ரஸை பாதிக்கும் போது பெண்களுக்கு வந்து அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி வரலாம். That is என்னென்னா, பேஷண்ட்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் கல்யாணம் ஆயிருக்கும். வரும்போதே சொல்லுவாங்க, எனக்கு எல்லா டெஸ்ட்டும் நார்மல் மேம், ஸ்கேன் நார்மலாக இருக்குது, அண்ட் யூட்ரஸ் ஸ்கேனில் நார்மலாக இருக்குது, ஓவரி நார்மலாக இருக்குது, டியூப் டெஸ்ட் ஓப்பனாக இருக்குது, ஹஸ்பண்டும் நல்லா இருக்குது, ஆனாலுமே எனக்கு ப்ரெக்னென்ட் ஆகலை நான் இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்களோட யூட்ரஸோட லைனிங், அந்த எண்டோமெட்ரியம், இந்த இடத்த அந்த டியூபர்குலோசிஸ் பாதிச்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் ரொம்ப சுருங்கிரும். ஸோ பேபி தங்குற இடமே வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ வந்து ரிப்பீட்டடாக வந்து அவங்களுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணாலுமே ஃபெயிலியர் ஆகலாம். அண்ட் ஈவன் ஐவிஎஃப்ஏ ட்ரை பண்ணும்போது கூட இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகலாம், நம்பர் ஒன். அடுத்தது என்னென்னா, அந்த டியூப்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ இந்த டியூப்ல வந்து ஒன்று பிளாக் ஆகலாம், இல்லை டியூப்ல வந்து சீல் மாதிரி தங்கலாம், ஹைட்ரோசால்பிங்ஸ் சொல்லுவோம். இல்லை டியூபோட inner most part, which is very very important, அந்த இன்னர் மோஸ்ட் பார்ட்டில் வந்து சீலியான்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஸோ இந்த சீலியாவை டேமேஜ் பண்ணிச்சு அப்படின்னா டியூப் டெஸ்ட்டு டியூப் ஓப்பனாக இருக்கும், பட் வந்து அதோட ஃபங்க்ஷன் வந்து போயிடும். ஸோ இந்த டியூபர்குலோசிஸ் வந்து பெண்களை இந்த விதத்தில் வந்து நிறைய பெண்களை பாதிக்கும். அண்ட் எஸ்பெஷலி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஐவிஎஃப் பண்ண போகிறோம் அப்படின்னா it is a must பெண்களுக்கு வந்து லேப்ரோஸ்கோப்பி பண்ணணும். ஏன்னா வந்து பிளட் டெஸ்ட்லேயோ ஸ்கேன்லேயோ இந்த டியூபர்குலோசிஸை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒன்று நம்ம எண்டோமெட்ரியல் பயாப்சி அப்படின்ற ஒரு டெஸ்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து லேப்ரோஸ்கோப்பியில் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த டியூப் டேமேஜ் ஆயிருக்கா இல்லையா, இல்லை வந்து டியூபோட கடைசி பாகம் வந்து ஃபிம்ப்ரியா அதெல்லாமே வந்து பஞ்ச் டப்பாக இருக்கும். நார்மலாக இப்படி பூ மாதிரி விரியணும். ஸோ அதில் வந்து பஞ்ச் டப்பாக இருக்கும். அண்ட் வந்து லிவர் கிட்ட பார்த்தீங்கன்னா லிவரும் வந்து மேல் வயிறோடு அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் these are the signs of tuberculosis. And இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம எவ்வளோ ஏர்லியராக டயக்னோஸ் பண்ணுறோமோ, அவங்களுக்கு ஏஜ் கம்மியாக இருக்கும்போது இதை டயக்னோஸ் பண்ணி ஆன்டி டியூபர்குலோசிஸ் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இவங்களுக்கு நம்ம ப்ரெக்னென்சி கொடுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.